ஆடியிலே கூடி வரும் திருநாளா அம்பிகையே, அலங்கார வீதியிலே கும்பமம்மா திருநாளா ஈஸ்வரியே, தேடியல்லோ அம்மாவே தான் அழைப்பார் தான் அழைப்பார் தேவதைய அம்மாவே தான் அழைப்பார்.
நீங்க எதுக்குமே போல.
தாயாரே அம்பிகையே,
நான் இருந்தா கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க. நான் வந்தேனே, அதான் சரி கூட்டத்தில் உங்களை பார்க்க முடியல.
வாசலிலே அம்மாவே பந்தலிட்டு பந்தலிட்டு மாவிலையும் தோரணமும் கட்டியல்லோ.
சரி அதான் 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 அதான். சரி.
தாயாரே அம்பிகையே, மாளிகையில் அம்மாவே மேட கட்டி மேட கட்டி
புதுச்சேரியில் முருங்கப்பாக்கம் பேட் கிராமத்தில் உள்ள அருள்மிகு வனத்தம்பாளையத்தம்மன் ஆலயம் எட்டாம் ஆண்டு உற்சவ விழாவில் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனையுடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. இன்று ஆகஸ்ட் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் நடைபெற்ற இந்த அன்னதான நிகழ்வில் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் சங்கர், அரியாங்குப்பம் வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஐயப்பன் ஆகியோர் அன்னதானத்தை தொடங்கி வைத்தார்கள். இந்த அன்னதானத்தில் முருகன், எழில், நிஷாந்த், ஆல்பர்ட், வல்லவன், அக்னி முருகன், இளைஞர்கள் அபினேஷ், சரண், கோகுல், சுரேந்தர், விஷ்ணு, யாக்கப், மதி, யோகேஷ், ஹரிஷ், டோமினிக், பவியன் மற்றும் பொதுமக்கள் இணைந்து செய்திருந்தார்கள். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
அம்பிகையே, ஆசையுடன் ஈஸ்வரியே பார்த்து நிப்போம் பார்த்து நிப்போம் பூசையிலே பேச சொல்லி காத்து நிப்போம். தாயாரே அம்பிகையே, தாயே பொங்கல் எல்லாம் பொங்க வச்சு வேண்டிக்கிட்டு வேண்டிக்கிட்டு பச்சரிசி பால் எடுத்து வந்தோம் அம்மா. தாயாரே அம்பிகையே, கும்பமெல்லாம் கும்ப கரகம் எடுத்து வந்தோம் கரகம் எடுத்து ஆடி வந்தோம் ஆடி வந்தோம் கண் பாரம்மா. தாயாரே அம்பிகையே, பாட்டு சத்தம் பம்ப சத்தம் சேர்ந்தொலிக்க சேர்ந்தொலிக்க பரவசமாய் வந்திடணும் தாயம்மா. தாயாரே அம்பிகையே, ஊருக்குள்ள உடுக்க சத்தம் எதிரொலிக்க எதிரொலிக்க கூழருந்த ஓடி இங்கு வந்திடம்மா. அம்மா அம்மா அம்பிகையே, மாரியம்மா பூச்சூட வாடியம்மா வாடியம்மா, வெம்புரதம் ஏறிக்கிட்டு வாடியம்மா. தாயாரே அம்பிகையே, தண்டமணி குலுங்கிடவே வாடியம்மா வாடியம்மா, பம்பச்சத்தம் முழங்கிடவே வாடியம்மா. தாயாரே அம்பிகையே.